கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். ஒரு சில தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளும் கூட நம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக அடியனுக்கும் கொடுத்த நல்ல இந்த வாய்ப்புகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இதயத்தை பார்க்கிற தேவன். கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாத்தையும் மாறப்பண்ணுகிற தேவன். துக்கத்தை சந்தோஷமாய் மாறப்பண்ணுகிற தேவனே ஒருவரே கர்த்தாவே. புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணுகிற தேவனே ஒருவரே கர்த்தாவே. இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கலை அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட பாக்கியவான்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு சில வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களும் கூட மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட ஒரு மனுஷன் கண்ணீரோடு இருக்கிறான், துக்கத்தோடு இருக்கிறான், வேதனையோடு இருக்கிறான் அப்படின்னா அவனை பார்த்து அந்த உலகமே என்ன சொல்லும்? ஐயோ பாவம், அடுத்தடுத்து அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கண்ணீர், என்ன பாவம் செஞ்சானோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணானோ அப்படிம்பாங்க. ஒரே ஜென்மம் தான், ஒரே வாழ்க்கை தான். ஒரு தடவை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட அநேகர் சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்கள், போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணானோ இந்த ஜென்மத்தில் கிடந்து இவன் இவ்வளோ கஷ்டப்படுறானோ அப்படிம்பாங்க. என்னையும் பார்த்து நிறைய அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. நீ போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியாடா, இப்படி கிடந்து நீ கஷ்டப்பட்டியாடா, அவன் வாழ்க்கையில் படிப்பு இழந்து நிற்கிற, வேலை இழந்து நிற்கிற, வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன உண்டோ அவ்வளோத்தையும் இழந்து நடுத்தரில் நிற்கிறடா அப்படிம்பாங்க. ஆனாலும் எல்லாரும் கைவிட்டாலும் ஆண்டவர் ஒருபோதும் கைவிடாத நல்ல நேசராக இருக்கிறார். உலகத்தின் முடிபெருந்தும் சகல நாட்களும் உன்னோடு இருக்கிற சொன்ன ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மளை கைவிட்டாலும் எல்லாருடைய அன்பு மாறினாலும் ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிற தேவனாக இருக்கிறார். அதே போல் எனக்கு நிறைய பேரை பார்த்து உலகமே சொல்லும், என்ன பாவம் பண்ணவனோ இப்படி அடிமேல அடியாக இருக்குதா, பாவம் பாவம் அப்படின்ட்டே சொல்லிவிடுவார்கள். அதே போல் இந்த சின்ன வயசில் கணவனை இழந்துட்டாள, இந்த சின்ன வயசில் தகப்பனை இழந்துட்டாள, ஐயோ என்ன கஷ்டப்பட போகிறான்னு தெரியலையே வாழ்க்கையில், ஏன் அவளுக்கு இப்படிப்பட்ட நிலைமை, ஏன் இவ்வளோ பட்டு அவர் கண்ணீரும் தெரியலையே அப்படின்னு சொல்லி மனிதர்களால் முடிந்தது என்ன செய்ய முடியும்? ஒரு சில ஆறுதலான வார்த்தைகள் மட்டுமே சொல்ல முடியும். நீ சிரிக்கும்போது உடன் சிரிப்பதற்கு 1000 பேர் வருவாங்க. உன் செல்வத்தை பங்கு போடுவதற்கு நிறைய பேர் வருவாங்க. ஒரு பணம் வருது, மாதம் இப்போ பென்ஷன் ரூபா ஒரு அமௌண்ட் வருதுன்னா அதை வாங்குறதுக்காக சொந்த பந்தங்கள்லாம் எல்லாரும் நினச்சுவாங்க, நான் அவங்க கேர் பண்ணுறேன், நான் அவங்க சாப்பாடு கொடுக்குறேன், நான் தான் சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பென்ஷன் ரூபா ஒருத்தருக்கு வருதுன்னா போட்டி போட்டு கவனிப்பாங்க சாப்பாடு கொடுக்குறதுக்காக, பென்ஷன் ரூபா வாங்குறதுக்காக. அந்த பணம் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அபிப்பிராயம் அவரை யாருமே நினைச்ச மாட்டாங்க, கண்டுக்கிட மாட்டாங்க. ஒரு மனுஷங்கிட்ட சொத்து இருக்குது, நிறைய ஆஸ்திகள் இருக்குது, அந்தஸ்துகள் இருக்குது அப்படின்னா எல்லாம் அதற்காக ஒரு கூட்ட ஜனங்கள் தேடி வருவாங்க. ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு யாருமே நினைச்ச மாட்டாங்க, சாப்பிட்டியான்னு கூட விசாரிக்க ஆள் இல்லாமல் போய்விடும். ஆனால் அந்த உலகத்திலும் கூட பாருங்கள், வேதம் சொல்கிறது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் அப்படின்னு வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக துக்கத்தின் வழியாக, வேதனை வழியாக கடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள் வேதம் சொல்கிறது. என்னடா இது, நானே துக்கத்தோடு இருக்கிறேன், துயரத்தோடு இருக்கிறேன், ஆனால் இங்கே பாக்கியவான்கள், அது எப்படி நான் துக்கப்படுறது உங்களுக்கு என்ன பாக்கியமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா, ஒரு துயரத்துக்கு பின்பதாக பெரிய ஒரு நன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறார். நம்ம இன்னைக்கு எல்லாருக்குமே உலகத்தில் உபத்திரம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யோவான் 16:33 இப்படியா சொல்கிறது. உலகத்தில் உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதே போல் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் தேவபக்தியாய் நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். என்னடா நான் உண்மையாக இருக்கிறேன், உத்தமமாக இருக்கிறேன், ஆண்டவர் ஆண்டவர்னு இருக்கிறேன், யாருக்கு எந்த துரோகம் பண்ண கிடையாது, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாடுகளா? வேதம் அப்படிதான் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துக்குள்ளாய் நீங்கள் தேவபக்தியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கும் துன்பங்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனுக்கும் துன்பங்கள் உண்டு. அதே போல் அநேக உபத்திரங்கள் வழியாக தான் நாம் பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்ய வேண்டியிருக்குது, பிரவேசிக்க வேண்டியிருக்குது என்று அப்போஸ்தலர் 14:22 வசனத்தில் நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இடுக்கமான வாசல் வழியாக தான் நம்ம எங்கே போக வேண்டியிருக்குது, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டியிருக்குது. இந்த உலகத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் 80 வயசு வரைக்கும் இருக்குமா? அதுக்கு பிறகு பாருங்கள், பாடுகள், துக்கங்கள், வேதனைகள் தான். அது வரைக்குமே ஏன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் கூட ஆண்டவர் பாருங்க, நித்திய நித்திய காலமாக வாசம் பண்ணக்கூடிய ஒரு பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அங்கு கைவேலை இல்லாத ஒரு கட்டடத்தை, ஒரு வீட்டை கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதற்காக தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தில் உள்ள இழப்புகளை குறித்தோ, பாடுகளை குறித்தோ, மரணத்தை குறித்தோ, எதை குறித்தோ என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உபத்திரங்கள் வழியாக, பாடுகள் வழியாக தான் நம்ம பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டியிருக்கிறது. வேதம் சொல்கிறது, சங்கீதம் 34:19, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாத்திலிருந்து அவன் நினைச்சு வரான், விடுவிப்பாரான். நம்ம உண்மையாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் சில நெருக்கங்கள் வரும், போராட்டம் வரும். ஏன் அப்படின்னா நம்மளை அடுத்த ஸ்டெப்பு கர்த்தர் உயர்த்த போகிறார். அடுத்த ஸ்டெப்புக்குள்ளாக கர்த்தர் நம்மளை கொண்டு போக போகிறார். உலகப்பிரகார மனிதர்கள் எவ்வளோ அநியாயம் பண்ணுறான், அக்கிரமம் பண்ணுறான், குடிக்கிறான், வெறிக்கிறான், வட்டிக்கு விடுறான், அநியாயம் பண்ணுறான், அவன் நல்லா இருக்கானே, நான் ஏன் நீதி நிமித்தம் அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நம்ம நினைக்கலாம்.
அவனுடைய வாசல் திறந்து கிடக்குது. நரகத்துக்கு போகக்கூடிய பாதை விசாலமாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, அதை நம்ம பார்க்க வேண்டாம். நீதி நிமித்தம் எவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் ஆண்டவருக்காக நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது ஒரு நாள் வரும், இப்போது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாக கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்குமா. கர்த்தர் அவை எல்லாத்திலும் அவன் நினைச்சு வரான், விடுவிப்பார். எப்படி பிரச்சனை வருது, எப்படி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லா தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கு கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக்கொள்ள வேண்டிய வார்த்தைப்படி இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மளை விட்டு கடந்து சென்றாலும் எல்லாரும் கைவிட்டாலும் நம்மளை ஒருபோதும் கைவிடாத நேசர் நம்ம கூடவே இருக்கிறார். எனவே இன்னைக்கு நீங்கள் துயரப்படலாம், நீங்கள் பாக்கியவான்கள் வேதம் சொல்கிறது. ஏனென்றால் நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். இதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லத்தக்கதாக எல்லா உபத்திரங்களும் பாடுகளும் தேவ சித்தம் இல்லாமல் நடக்கலை, அதுக்கு பின்னால் ஒரு பெரிய மகிமை இருக்குங்கிறதை நீங்கள் உணரத்தக்கதாக பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டிலிருந்து ஒரு பட்டுப்பூச்சி பார்த்தீங்கன்னா வெளிவர மிகவும் கஷ்டப்பட்டுட்டே இருந்ததாம். அது ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப துயரப்பட்டுக்கிட்டு இருக்குது, அது வெளியில் வரக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, துயரப்பட்டுட்டு இருக்குது. இதை ஒரு சிறுவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இது ரொம்ப கஷ்டப்படுதா, நமக்கு இது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது வெளியில் கூட்டிலேருந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு உதவி செய்யும்படி ஒரு பிளேடை வச்சு சைடில் உள்ளதெல்லாம் என்ன செஞ்சானா அப்படியே எடுத்து எடுத்து விட்டானா. அது வெளியில் ஃப்ரீயாக வரட்டும், கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு வெளியில் வருதே அப்படின்னு சொல்லி சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட்டானா. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை வெளியில் வந்து அதால் பறக்க முடியலை, பொத்துன்னு கீழே விழுந்தது சரத்தோட. விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா எறும்புகள்லாம் வந்து என்ன செஞ்சு அதை அப்படியே இழுத்து கொண்டு போயிட்டு செத்தே போயிட்டு. பிரியமானவர்களே, அதை பார்த்த உடனே அவங்க அப்பா அதை பார்த்துட்டே இருந்தாராம் பையன் செய்கிறதெல்லாம். உடனே அவர் சொன்னாராம், மகனே, இந்த பட்டுப்பூச்சி எவ்வளவுக்கு எவ்வளவு பல மணி நேரம் போராடி வெளியில் வருதோ, துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரம் அது போராடி வெளியில் வருதோ, அதே அதுக்கு ஏற்றா போல் அதோடைய சரீரம் வந்து வலுப்பெறும். இதெல்லாம் ஜெயிக்க முடியும், இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும்னு சொல்லி அதோட சரீரம் வந்து பலப்படும். அதுக்கு பிறகு தான் அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த துன்பத்தின் மத்தியில் அது வெளியில் வந்தோடனே என்ன செய்யும், நல்லா பறக்க ஆரம்பிக்கும். இதே போல தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ பாடுகள் உபத்திரங்கள். ஏன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம், ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பாடுகள்? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாக அவங்களை உயர்த்துவதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக, சில வேளைகளில் உபத்திரத்தின் வழியாக, பாடுகள் வழியாக, கண்ணீர்கள் வழியாக, துக்கத்தின் வழியாக, இழப்புகளின் வழியாக நம்மளை கர்த்தர் கொண்டு செல்வார். காரணம் என்ன? நம்மளை அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவதற்காக. ஏனென்றால் துயரப்படுறவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும், அவங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு அதனுடைய வலியை உணர முடியாது, அவருடைய வேதனையை உணர முடியாது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து கூட நமக்காக பாருங்க, கல்வாரி சிலுவையில் அவர் எல்லாத்தையும் சுமந்தார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 53:3 வசனம் இப்படியா சொல்கிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமா இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகத்தை மறைத்து கொண்டோம்னு சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்காக அவர் அந்த கேடு அடைந்தார். அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒவ்வொரு சட்டத்தையும் நமக்காகவே சிலுவையில் தொங்கி இந்த நாட்களும் எவ்வாறு அழகுள்ளவர், சாரோலி ரோஜா லீலி புஷ்பம் நமக்காக அந்த கேடு அடைந்தார்.
இவரா இப்படின்னு சொல்லத்தக்கதாக நமக்காக எல்லாத்தையும் அவர் சிலுவை சுமந்தார். அதே போல தான் இன்னைக்கு ஏன் சில வேலைகளில் பாடுகள், ஏன் சில வேலைகள் அந்த வலிகள் வேதனைகள் வழியாக கடவுள் கொண்டு போறார்? நம்மளை அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற்றுவதற்காக. மற்றவங்களுடைய துக்கத்தை நீ சுமக்க வேண்டும், மற்றவங்களுடைய இதை நீ பாரத்தோடு ஜெபிப்பாய், கண்ணீரோடு ஜெபிப்பாய், அவங்களுடைய பாரத்தை எல்லாம் நீ சுமப்பாய், அவங்களுடைய வேதனை உனக்கு தெரியும். ஏன்னா நீ இந்த வழியாக படர்ந்து வந்திருக்கிற. இன்னைக்கு நானும் பாருங்க, சின்ன வயசில் 6ஆ படிக்கும்போது தகப்பனார் இழந்தேன். புறமத்தில் அவ்வளோ தீவிரமாக இருந்தேன். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் தகப்பனை இழந்த பிறகு வீட்டில் பயங்கரமான போராட்டம், நிம்மதி கிடையாது. பில்லி சூனியத்தினால மாந்திரியத்தினால அவ்வளோ போராட்டம். ஆனால் அடி மேலே அடி, வாழ்க்கையில் நிம்மதி கிடையாது. பயங்கரமான சாபம், தரித்திரம், கடன் மேலே கடன். நல்ல வசதியாக இருந்துட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத நடுத்தருக்கு வந்தோம். எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியிலும் கூட ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவரே தேடி வந்தார். +2 முடிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக இயேசுனை தேடி வந்ததுனால எவ்வளவோ வேதனை வழியாக கடந்து வந்தேன். வாழ்க்கையில் எவ்வளவோ இழப்புகள், கூட பிறந்த சகோதரியோட கணவர், என்னுடைய தகப்பனார், அநேக மரணங்கள், அநேக இழப்புகள், கண்ணீரின் பாதையில், கடன் பிரச்சனையின் பாதையில், வேதனையின் பாதையில் திக்கெட்டவனா ஒரு தகப்பன் இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும். அன்னைக்கு தான் புரிஞ்ச, ஆண்டவரே என்னை விசாரிக்க அந்த உலகத்தில் யாரும் இல்லையா, தகப்பனை போல எனக்காக வேணுமா இது வேணுமான்னு சொல்லி நான் கேட்காமலேயே எங்கள் தகப்பனார் கொடுப்பார். அப்படிப்பட்ட எனக்கு உதவி செய்ய அந்த உலகத்தில் யாருமே இல்லையா. எவ்வளோ கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையில் நான் கடந்து வரேன்னு சொல்லி எவ்வளோ வேதனைப்பட்டேன், துயரப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு தகப்பனை போல் என்னை தேடி வந்த பிறகு எதாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்டே சொல்லுவேன், ஆண்டவரே நீரே என்னை ஆசீர்வதிங்க. இன்னைக்கு நிறைய திக்கெட்டு ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். விதவைகளுக்கு, ஏழை ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார். காரணம் என்ன? உங்களை பார்த்த உடனே அந்த வேதனை புரியுது, கண்ணீர் வருகிறது. ஆண்டவரே நம்ம பகுதியிலையா, நம்ம மாவட்டத்திலே எத்தனை பேர் கண்ணீரோடு இருக்காங்க, இவங்களுக்காக உதவி செய்ய யாருமே இல்லையா, படிக்க வழி இல்லாமல், நல்ல ஒரு துணிமணி இல்லாமல், நல்ல ஒரு சாப்பாடுக்கு வழி இல்லாமல், ஒரு வீடு இல்லாமல் எத்தனை ஜனங்கள் நம்ம பக்கத்துலேயே இப்படி இருக்காங்களே. அப்போ தான் அவங்களுடைய கண்ணீர்கள், வேதனைகளை எல்லாத்தையும் உணர முடிகிறது. இன்னைக்கு ஒரு சிலருக்கு என்னால் முடிந்த அளவுக்கு கர்த்தர் ஒரு சிலருக்கு ஆசிரமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதே போல் இன்றைக்கும் உங்களை அநேகருக்கு ஆசிரமாக கர்த்தர் மாற்றுவதற்காக சில வேலைகள் அப்படிப்பட்ட பாடுகள் வழியாக உங்களை கொண்டு போகலாம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் ஏன் பாக்கியவான்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது பாருங்க. இன்னைக்கு நீங்க துயரப்படலாம், உங்களோட தீமை அனைத்தும் கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுகிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், திக்கற்றலாக இருக்கலாம், ஒருத்தர் கூட எனக்கு ஒத்தாசைக்கு ஆள் இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் வானத்தின் பலகைகளுக்கு திறந்து இடங்கில்லாமல் போகும்பட்டு அவங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கு ஏற்ற ஆட்களை கண்டிப்பாக அனுப்புவார். நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வாக்க வேண்டிய வார்த்தைப்படி அவரே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த இடத்துல பாருங்க, அவரிடத்துல தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்துல அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கிறதாம். இன்னைக்கு அநேக காரியங்களை இழந்திருக்கலாம், எல்லாமே நன்மைக்கு. ஆதியாகமம் 50:20 யோசேப்பு சொல்கிறார் சகோதரனை பார்த்து, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக மாற பண்ணினார். இன்றைக்கு உங்களுக்கு விரதமாக 1000 10,000 உங்களுக்கு விரதமாக இருக்கலாம். உங்களை எப்படியாவது அழிக்கணும், வீட்டை விட்டு விரட்டணும், இவங்களாம் எதுக்கு இருக்கிறான்னு சொல்லி உங்களுக்கு விரதமாக உங்கள் சொத்தை அபகரிச்சிருக்கலாம், உங்களுக்கு விரதமாக அநேக காரியங்கள் தீமையாக பண்ணியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அந்த யோசேப்பு வாழ்க்கையில் அப்படியே தான் நடந்தது. ஒரு நாள் அவரே சொல்றாரு, சகோதரனை பார்த்து சொல்றார், நீங்க எனக்கு தீமை செய்ய நினைத்தீங்க, நீங்க எத்தனையோ ஜனங்கள் உயிர் வாழ்வதற்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க தீமை தான் செஞ்சீங்க, அந்த தீமையும் கர்த்தர் என்னை நன்மையாக மாற பண்ணினார். எனவே இன்னைக்கு இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில துயரப்பட்டிருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், உங்களுடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற பண்ண போகிறார். ரெண்டாவதாக ஏன் இந்த பாக்கியவான்கள் கர்த்தர் சொல்கிறார்? யோபு 23:10 வசனம் இப்படியா சொல்கிறது, ஆனாலும் நான் போகும் வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் சொல்கிறார். யோபுவை போல வாழ்க்கையில் யாராவது கஷ்டப்பட முடியுமா? அவ்வளோ ஒரு வேதனை. சொந்த பந்த ஜனங்கள் எல்லாத்தையும் அவர் நினைச்சாரு, எல்லாரும் அவர் வெறுக்கிறாங்க, பிள்ளைங்களை இழக்கிறாரு, ஆடு மாடு ஒட்டகம் அவருக்கு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் இழக்கிறாரு. மனைவி மூலமான நிந்தையான வார்த்தைகள், நண்பர்கள் மூலமாக நிந்தையான வார்த்தைகள், எவ்வளவோ பாடுகள், ஒண்ணுமே இல்லை, சரீரத்துல வியாதி. எப்படிப்பட்ட மனுஷன், ஆனால் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன். அவன் வாழ்க்கையிலும் அவ்வளோ பாடுகள் மத்தியிலும் கூட அவன் சொல்ற ஒரு வார்த்தை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்னு சொல்லி சொல்கிறார். இங்கே எல்லாமே முடிஞ்சு போய் உயிர் மட்டும்தான் கிடக்குது. ஆனாலும் கூட அவர் சொல்ற வார்த்தை நம்பிக்கையை பாருங்க, நான் போகும் வழி அவர் அறிவார். அந்த வார்த்தையின்படியே கடைசியில் என்ன நடந்தது? துயரப்பட்டார், துக்கப்பட்டார், வேதனைப்பட்டார், எல்லாத்தையும் இழந்தார். நான் ஒரு நாள் வந்த பொழுதோ இழந்து போன எல்லாத்தையும் தேவன் 2 மடங்கா திரும்ப கொடுத்தார். அதே போல இன்றைக்கு துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள் கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, மூன்றாவதாக அவர் உங்களை ஏன் பாக்கியவான்கள் கர்த்தர் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 61:3 வசனம், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், சாம்பலுக்கு பதில் சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதில் ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆவியை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அன்று ஏன் அந்த உலகத்தில் வந்தார் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒடுங்கி போய் நிற்கலாம், கூனி குறுகி போயிருக்கலாம், வெக்கப்பட்டிருக்கலாம், எல்லாத்தையும் இழந்து அவமானப்பட்டிருக்கலாம், ஒண்ணுமே இல்லையா, இனி இந்த உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி கூட துயரப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், சாம்பலுக்கு பதில் சிங்காரத்தை கொடுக்கவும், துயரத்துக்கு பதிலாக உங்களுக்கு என்னத்தை தரப்போறாரா? ஆனந்த தைல அபிஷேகத்தால் உங்களை அபிஷேகம் பண்ண போகிறார். ஹல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து பெறும் சொன்ன ஆண்டவர் உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு தந்து, அவருடைய சந்தோஷத்தையே தந்து, துக்கிக்கிற உங்களை அவர் உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் மட்டும் இல்லை. வசதி இருந்தால் தான் இது, காரு பங்களா இருந்தால் தான் உண்டு, சொத்து இருந்தால் தான் நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிறது இல்லை. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டான சந்தோஷமா இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட ஆனந்த தைலத்தால் அவர் அபிஷேகம் பண்ணுவதற்காக நீங்கள் பாக்கியவான்கள் கர்த்தர் சொல்கிறார். கடைசியாக சங்கீதம் 119:76 வசனம் இப்படியா சொல்கிறது, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலும் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். சில வேளைகளில் நம்ம பாடல பாடுகளே வரல, துக்கங்களே வரல, பிரச்சனையே வரல அப்படின்னா இஷ்டத்துக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். கடைசியில் நான் தான் கடவுள் அப்படின்றோம். சில வேளைகள் ஆண்டவர் ஏன் நம்மளை சிருஷ்டிக்கிறார் பாருங்க. ஒரு பெரிய ஓடிக்கிட்டே இருக்கிற வேகமாக பைக்கில் போகிறோம், ஒரு வேக தடை ஒன்று இருக்கும்போது தான் நம்ம ஸ்லோ பண்ணுறோம், கண்ட்ரோல் பண்ணுறோம், ரைட்டு, இதில் வேகத்தடை இருக்குது. அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கை நம்மளை அலசி ஆராய்ந்து பார்த்து சில வேலைகளை சில பிரச்சனைகளை வரும்போது நம்மளை அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறோம். ஏன் அந்த பிரச்சனை வந்தது? இது என் நான் தான் காரணமா, இல்லை பிசாசு காரணமா, யார் காரணம்? நம்மளை நாமே உபத்திரப்படும் பொழுதுதான் நம்மளை நிறைய காரியங்களை மாற்ற முடிகிறது. எனவே தான் பக்தன் சொல்கிறார், நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறார். ஏனென்றால் பரலோகராஜ்யம் தான் நமக்கு மெயின். இந்த உலகத்தில் யாருக்கு எவ்வளோங்கிறது யாருக்குமே தெரியாது. அடுத்ததாக கடைசி வரையும் கடைசியாக ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். 10 நாள் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு நான் நிச்சயம் தருவேன். பாருங்க, இந்த உலகத்திலையும் பாருங்க, தீமையான அனைத்து நன்மையாக மாறப்பண்ண போகிறார். பொன்னாக நம்மளை விளங்கச் செய்ய போகிறார். ஆனந்த தைலத்தால் நம்மளை அபிஷேகம் பண்ண போகிறார். அதே போல அவருடைய பிரமாணங்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பரலோகத்தில் நமக்காக ஜீவ கிரீடத்தை அவர் தருகிறாராம். அதனால தான் துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு விஷய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஓடு வாழ்க்கையிலும் இன்னைக்கு அநேக துக்கத்தோடு வேதனையோடு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துக்கம் வேதனை, ஏன் இப்படிப்பட்ட கண்ணீர், நான் உண்மையாக தானே இருக்கிறேன், உத்தமனாக தானே இருக்கிறேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட சோதனைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாமாப்பா. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார் என்று வார்த்தைப்படி நீரே சகலவிதமான ஆறுதலின் தேவனாக இருக்கிறீர். சமாதானத்தை கொடுக்கிற தேவன், சந்தோஷத்தை கொடுக்கிற தேவன், தீமையான அனைத்து நன்மையாக மாறப்பண்ண போறதுக்காக சோத்திரம். ஆண்டவரே, உபத்திரத்தின் பாதலை ஆண்டவரே அநேக வழியாக நீ கண்டு கொண்டதுக்காக சோதரிக்கிறோம். உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலும் அந்த பிரமாணங்களை கற்றுக்கொண்டேங்கிற வார்த்தைப்படி அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க பிறகாக சோதரிக்கிறோம். ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ண பிறகாக சோதரிக்கிறோம். ஆண்டவரை சோதித்த பின் பொன்னாக விளங்கச் செய்ய பிறகாக சோதரிக்கிறோம். மறுமேலும் எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை நீ தரப்புறக்காக சோதரம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.